இந்த ஒரு குழம்பு போதுங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தட்டை தண்ணி ஊற்றி கழுவாமல் கையிலேயே வாஷ் பண்ணிவிடுவாங்க. அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? வாங்க ஃபுல் வீடியோவை பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு, கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு கலவையாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியா இருக்குது பார்த்திங்களா, அதை தனியாக எடுத்துக்கோங்க. ப்ளஸ் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க, சுண்டக்காய் வத்தல் எடுத்துக்கோங்க, மிளகு சீரகம் வெந்தயம் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் நல்லா சூடான பிறகு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வத்த குழம்பு அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வத்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். முதல்ல நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மிளகு சீரகம் இருக்குது பார்த்திங்களா, அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ண கொஞ்ச நேரத்துலையே நம்ம கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு கலவையாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிடணும். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய பேர் கல்யாண வீட்டில் இந்த குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டேஸ்ட் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா ஒரு 10 காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதை விட கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் போதும்னு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம தனியா தனியாக எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, ஒரு கைப்பிடி அளவு தனியா, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. தனி பிளேட்டில் எடுத்து வச்ச பிறகு வெறுமனே அதிலே கொஞ்சம் ஆயில் இருக்கும், அதில் என்ன பண்ணலான்னா இந்த சுண்டைக்காவை பொரித்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேணால், நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நிறைய எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம். அதே எண்ணெயில் நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதை பவுட்ராக பண்ணிவிட்டு அந்த பவுட்ரை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அது எந்த ஸ்டேஜில்னு சொல்கிறேன். இதெல்லாம் தனியாக வதக்கி வச்சுட்ட பிறகு இப்போது கொஞ்சமாக கடுகலப்பு, வெந்தயம் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கை கொத்து கறிவேப்பிலை இதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெங்காயம், அதிகமாக வேணாம், ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம். அதனால் இப்போது கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஆஃப் சைஸ் வெங்காயம், பெருசாக இருந்துச்சுன்னா பாதி அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு குக் ஆனாலே போதும். ஏன்னா நம்ம வத்த குழம்புக்கு கொதிக்க வைக்க போகிறோம் பார்த்திங்களா, அதில் இந்த சாறு வந்து உப்பு காரம் எல்லாம் ஊறிடும். அதனால் ஓரளவுக்கு பதமாக நீங்கள் வேக வச்சிங்கனாவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிட்டே இருங்க. வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா புளி கரைசல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். புளியை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன் நான். நிறைய பேர் வந்து சுண்டைக்காய் வத்த குழம்புக்கு புளி சேர்க்கலாமான்னு கேட்குறீங்க. புளி சேர்த்தா மட்டும்தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், அந்த குழம்புக்கே ஒரு தனி மணமாகவும் இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா குக் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கோங்க.
நிறைய பேருக்கு இந்த சுண்டைக்காய் வத்த குழம்புனாவே கசப்பாக இருக்குன்னு அந்த வத்தலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு கார குழம்பா தெளிவாக ஊற்றிக்கிட்டு சாப்பிட்றாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. நம்மளுக்கு முழு சத்து எப்படி கிடைக்கும்னா அந்த சுண்டைக்காய் வத்தலையும் அந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா தான் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அது வதங்கின பிறகு அந்த புளி கரைசல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த புளி கரைசலை நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். மிளகாய் தூள் வந்து நம்ம இன்னும் சேர்க்கலை, கொஞ்சமாக தான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது, ஆவி வர கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா கொதித்தா மட்டும்தான் குழம்பு ருசியாகவும் இருக்கும். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்னு சொன்னீங்க இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, இதையும் நம்ம எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா வந்து நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பவுட்ரு வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருப்பீங்க. இது வெங்காயம் தக்காளி கலவை. இது வந்து இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி வச்சு அதை வந்து இதை ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா கொதித்து வரணுங்க. நல்லா வந்து எப்படி பார்த்தீங்கன்னாவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோங்க. ஆனால் இதுக்கு கிரெடிட்ஸ் கிடைக்குதான்னா கண்டிப்பாக கிடைக்கவே மாட்டேங்குது. பாருங்கள், அது கொதி வந்து எண்ணெய் எல்லாம் எப்படி பிரிஞ்சு ஓரமாக வந்திருக்குன்ட்டு. இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ஓரமாக வரணுங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த சுண்டைக்காய் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சுண்டைக்காவை இதில் பொரித்து வச்சுருக்கோம் ஃபஸ்ட்டே. நிறைய பேர் பொரிக்காமல் அப்படியே டைரெக்டாக கூட ஆட் பண்ணுவாங்க. அதில் இது ஏன் பொரித்து ஆட் பண்ணுறோன்னா கசப்பாக இருக்குன்னு நிறைய பேர் எடுத்து வச்சிடுறாங்க பார்த்திங்களா. அந்த கசப்பு தன்மை இருக்கக்கூடாதுன்றதுக்காக எண்ணெயில் பொரித்து நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். இப்போ நல்லா இதையும் ஒரு 2 to 3 minutes cook பண்ண விட்டால் போதும். அதிலே இந்த நல்லா ஸ்பைசி ஆகிடும். அந்த டேஸ்ட்டு, அதாவது இந்த கசப்புத்தன்மை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு பக்குவமாக வந்துடும். எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுற பக்குவத்தில் தான் இருக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம். கிண்டிக்கிட்டே இருந்தால் எண்ணெய் ஓரமாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. மூடி போட்டு வச்சுட்டு எண்ணெய் ஓரமாக பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இது மாதிரி தான் நம்ம குழம்பு செய்யணும். இந்த வத்த குழம்புக்கு நிறைய பேர் அடிமையாக இருப்பாங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்த காலத்து ஆளுங்களுக்கு சுண்டைக்காய் அதுவும் கார குழம்புனாவே நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு கேப்பக்கூழ், அதுக்கப்புறம் களி, இது மாதிரி சாப்பிட்டு உப்பு களி இந்த பழைய சாதம் அது மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டே பழகுனவங்களுக்கு அது மாதிரி களிக்கு இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்களாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் எவ்வளோ சாப்பாடு இருக்குது, ஆனால் அந்த சாப்பாடை மதிக்காமல் இருக்கீங்க. ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, வெறும் களி உப்பு போட்ட களி மட்டும்தான் நான் சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபைனலாக வந்து வடித்த சாதத்தோடு நம்ம இந்த வத்த குழம்பை ஆட் பண்ணிவிட்டு வடகம் இருந்தால் வடகம் வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக உள்ளே இறங்குங்க. சுட சுட சாதம் அவ்வளோதாங்க. ரெசிபிஸ் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கிறேங்க. இது பிடிச்சிருந்தா லைக்.